இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்காக போராடப் போகிறோம் என்று சொன்னதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, வன்னியர் சமூகத்திற்கு எதிராக, வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ஊடகங்களிலே கதறுகின்ற கூட்டத்தின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. இதுவரை ஊடகத்தில், அரசியல் அரங்கில் முகவரி இல்லாமல் இருந்தவர்கள், அரசியல் அனாதையாகிவிட்டவர்கள், அரசியலில் அகதிகளாகிவிட்டவர்கள், ஊடகங்களில் யாரென்றே தெரியாமல், அடையாளம் தெரியாமல் இருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, வன்னியருடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசி தன்னை ஒரு பெரிய ஊடகவியலாளராக காட்டிக்கொள்ள வேண்டும், தன்னை ஒரு பெரிய அரசியல் விமர்சகராக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று ஒரு கூட்டம் திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே சூர்யா சேவியர், ஊடகத்திலே கரிகாலன் என்கின்ற ஒரு பான்பராக் வாயன், அந்த கரிகாலன் என்கின்ற பான்பராக் வாயன் எப்பொழுது பார்த்தாலும் பேசுகின்ற பொழுது பக்கத்திலே ஒருவன் நின்று கொண்டே இருப்பான். எதற்கு பக்கத்திலே ஒருவன் நிற்கிறான் என்று கேட்டால், அவன் பேசுகின்ற நேரத்தில் நாக்கு வெளியே வந்து விழுந்து விட்டால் அதை உள்ளே தள்ளிவிடுவதற்கு. அதற்காக ஆளை வைத்துக் கொண்டிருக்கிறவர்களெல்லாம், பேசவே தெரியாதவர்களெல்லாம், பேச முடியாதவர்களெல்லாம் இன்றைக்கு வன்னியர் சமூகத்தின் ஊமை ஜனங்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவன் சொல்கிறான், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் மக்கள் நம்பிக்கையை இழந்து விட்டார்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எந்த பணமும் கொடுக்காமல் மக்களை மட்டுமே நம்பி ஒரு இடைத்தேர்தல் களத்தில், பொது தேர்தல் கூட கிடையாது, ஒரு இடைத்தேர்தல் களத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்று மக்களின் நம்பிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றிருக்கிறது. ஏற்கனவே மக்களிடம் நம்பிக்கை இருப்பதால் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களாகட்டும் அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ஐயா டாக்டர் ராமதாஸ் ஆகட்டும், போராட்டம் என்று அறிவித்து விட்டாலே ஒரு பெரும் கூட்டம் வீதியிலே இறங்கி போராட ஆரம்பித்து விடும் என்ற பயத்தால் தான் இவர்கள் வேண்டுமென்றே பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மக்கள் நம்பிக்கையை இழந்து விட்டார் என்று பொய்யான பிரச்சாரத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, மக்கள் இன்றைக்கு திமுகவின் மீதும் அண்ணா திமுகவின் மீதும் மிகப்பெரிய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்களா? அண்ணா திமுகவின் மீது மக்கள் நம்பிக்கையை வைத்திருந்தால் அண்ணா திமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே தனித்து போட்டியிட்டு இருக்கலாமே, ஏன் அவர்கள் போட்டியிடவில்லை? சரி, திமுகவின் மீது மக்கள் மிகப்பெரிய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்களா? ஸ்டாலின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா? உதயநிதியின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா? கனிமொழி மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா? திருமாவளவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா? அப்படி நம்பிக்கை வைத்திருந்தால் திருமாவளவனும் திமுகவும் தனித்து போட்டியிட்டிருக்கலாமே.
திமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட்ட பொழுதும் சரி, நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, மக்கள் மீது, திமுகவின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருந்திருந்தால் மக்கள் பணம் வாங்காமலே ஓட்டு போட்டிருப்பார்களே, ஏன் திமுக பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்க வேண்டும் என்று எந்த ஊடகங்களும் கேட்க தயாராக இல்லை. அவர்களுக்கெல்லாம் என்னவென்று கேட்டால், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைத்துவிடக்கூடாது, வன்னியர் சமூகம் முன்னேறிவிடக்கூடாது, வன்னியர் சமூகம் கல்வி வேலைவாய்ப்பை பெற்றுவிடக்கூடாது, இவர்கள் அடிமையாகவே இருக்க வேண்டும். முன்னேறிய சமூகங்கள் மேலும் மேலும் முன்னேறுவதற்கு இந்த வன்னியர் சமூகம் உடல் உழைப்பை கொடுக்க வேண்டும். இந்த வன்னியர் சமூகம் எவ்வளவு கடன்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் எவ்வளவு இன்னல்களை அனுபவித்தாலும் இவர்கள் விவசாயம் செய்து அவர்கள் உண்பது, அவர்கள் சாப்பிடுவதற்கு உணவுப் பொருளை மட்டுமே தயாரித்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் உண்டு கொழுத்து கொண்டே இருக்க வேண்டும். வன்னியர்கள் மட்டும் விவசாயம் மட்டுமே செய்து நாசமாக வேண்டும். இதுதான் அவருடைய எண்ணம். இதற்காகவே திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது, வன்னியர் சமூகத்தின் மீது, டாக்டர் ஐயாவின் மீது வேண்டுமென்றே பொய்யான பரப்புரைகளை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பல ஆண்டுகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்துக் கொண்டிருந்தாலும் கூட இதுவரை அதை பற்றியெல்லாம் பேசாத பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு இரண்டு நாள் இரண்டு நாட்களுக்கு முன்பு டாக்டர் ஐயா அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அனைத்து ஜாதி சங்கங்களும் ஒன்றாக இணைந்து போராட வேண்டும், அனைத்து ஜாதி சங்கங்களும் அரசுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும், அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு வேறு வழி இல்லாமல் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இப்பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் திருமாவளவன் உட்பட பண்ருட்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் உள்ளிட்ட எப்பொழுதும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவே பேசிக் கொண்டிருப்பவர்கள் கூட இப்பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர்களும் இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அரசுக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் எங்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கென்று ஒரு நல்ல பெயர் வந்துவிடும், பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடஒதுக்கீடை பெற்றுவிடும் என்ற பயத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் சமூக நீதியை கொள்ளையடித்த கூட்டமெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக கதறிக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீட்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற உண்மை இவர்களுக்கு தெரிந்ததற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியும் அதன் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் எக்காரணத்தை கொண்டும் இந்த இடஒதுக்கீட்டில் பின்வாங்க மாட்டார்கள், அதற்காக போராடி அந்த இடஒதுக்கீட்டை பெறுவதிலே முனைப்பு காட்டுவார்கள் என்று தெரிந்து கொண்ட சமூக நீதியை கொள்ளையடித்த கூட்டமெல்லாம் இன்றைக்கு ஒன்றாக சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சமூகத்திற்கு எதிராக கதறிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கதறல் இன்னும் அதிகமாகும். அவருடைய கதறல் அதிகமாக அதிகமாக நம்முடைய தாக்குதலும் பலமாக இருக்கும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.